தாய்மார்களே, தொகுதி வாக்காளர் பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த தொகுதியில உங்கள் வேட்பாளராக, பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளராக தாமரை சின்னத்தில் இங்கே போட்டியிடுகிறேன். நீங்கள் அனைவரும் என்னை ஆதரித்து என்னை ஒரு சகோதரியாக, உங்க அக்காவாக, தங்கையாக, எப்படி வேணாலும் சொல்லாங்க, சித்தியாக, எப்படி வேணாலும் கூப்பிடுங்க. ஆனா வாக்களிச்சு ஒரு பெரிய வெற்றியை நீங்கள் எனக்கு கொடுத்து பாராளுமன்றத்துக்கு என்னை அனுப்ப வேண்டும். நான் ஏன் இது கேட்கிறேன்? இது பாராளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் இல்லை. எல்லாரும் திட்டிக்கிட்டு இருப்பாங்க, எங்களுக்கு ஒண்ணும் கொடுக்க மாட்டாங்க, இவங்க அப்படி செய்யறாங்க, அது அவங்க வேலை. ஏன்னா அப்படித்தானே அரசியல்னா, அப்படிதான் திட்டுவாங்க, கொல்லுவாங்க. நான் யாரையும் திட்டல, நான் திட்டவும் மாட்டேன், எனக்கு தேவையும் இல்லை. ஏன்னா நான் இங்க வந்தது உங்களுக்காக, உங்கள் நலத்துக்காக, உழைக்கிறதுக்காக வந்திருக்கேன். எனக்கு உழைப்புங்கிறது புதுசல்ல. எவ்வளோ வருஷமா நான் படங்கள்ல நடிச்சிருக்கேன், என்னுடைய பிஸ்னஸை நடத்திக்கிட்டு இருக்கேன், என் பசங்களை நான் பார்த்துட்டு இருக்கேன். இதோ இந்த நாட்டாமை இதை பாருங்க, எப்படி என்னை பார்க்குறாரு பாருங்க. அவர் சரியான தீர்ப்பு கொடுத்தார்ல. பெண்களை ஆதரிக்கும் வகையில் என் மனைவி எம்பியாக நிக்கட்டும், நான் அவளுக்கு துணையாக இருக்கிறேன் என்று சொன்ன இந்த மாபெரும் மனிதர் என் கணவர் திரு சரத்குமார் அவர்கள். உங்களுக்கு நல்லது செய்யறதுக்காக, எங்கள் வளத்தை பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக எங்கே செய்ய முடியும்? இங்க போனா ஒரு பக்கம் போனா குடும்ப அரசியல், நம்மள உள்ளே விட மாட்டாங்க. அவங்க மாமா மச்சான், அப்புறம் பேத்தி பேரன், என்ன எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. சரி, நம்ம அவங்க கதைக்கு போக வேண்டாம்னா இன்னொரு பக்கம் போனா அவங்க வேற மாதிரி இருக்காங்க. பயம். ஏன்னா பெரிய தலையெல்லாம் போயிடுச்சு, இந்த தலையை நிக்க வைக்கணுங்கிறதுக்காக அவங்க இப்ப ஆடிக்கிட்டு இருக்காங்க. சரியா? என்ன 10 வருஷமா யாராவது ஒரு ஊழல்னு சொல்லியிருக்காங்களா மத்திய அரசுல? ஏதாவது ஒரு தப்பு நடந்திருக்கா? இல்லை. ஏன்னா மக்கள் முன்னேற்றத்துக்காக, மக்களுக்காக, மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறதுக்காக, இந்தியனுங்கிற பெருமை உலக அளவில் பேர் சொல்வதற்காக பிரதமர் மோடிஜி அவர்கள் அங்கே கொடி கட்டி பறந்திருக்கிறார். மூன்றாவது முறையாக அவர் பிரதமராக வேண்டும் என்றால் நீங்கள் அவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். அவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் என்னை தேர்ந்தெடுக்க வேண்டும். அவருக்கு, எனக்கு, தாமரைக்கு வாக்களித்து ஒரு பெரிய வெற்றியை நீங்கள் கொடுக்கணும். நீங்க கேட்கலாம், ஆமாம்மா சரி எனக்கு உங்களை பிடிக்காம போய் கை கொடுத்தீங்க, கை கொடுக்குனீங்க, சிரிச்சீங்க, அவரும் நல்லா கண்ணில் குழியெல்லாம் விழுந்து சிரிக்கிறாரு. இருக்குல்ல கண்ணில் குழி, ஆமா இருக்கு.
ரெண்டு பக்கமும் இருக்கு அவருக்கு. அவரை பார்த்து நீங்க எல்லாம் நினைப்பீங்க நான் எதுக்கு வரணும். எனக்கு தெரியும், எனக்கு தன்னம்பிக்கை அதிகம், தைரியம் அதிகம். எதையும் செய்ய வேண்டும் என்றால் போராடி செஞ்சு இங்கு உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பது எல்லாருக்கும் தெரியும். நான் இங்க உழைக்கிறதுக்காக வந்திருக்கேன். இது வரைக்கும் நான் அரசியல்ல போட்டியிட்டதில்லை. நான் ஏன் வந்தேன் என்றால் 100% என்னால எதுக்காக கொடுக்க முடியும் என்றால் அப்பதான் நான் அதுல இறங்கும், அந்த களத்திலேயே இறங்குவேன். இல்லைன்னா வரமாட்டேன். வீட்டுல வந்து சமைச்சுக்கிட்டு ரசம் நல்லா வைப்பேன், சாம்பார் அந்த மாதிரி ஏதாவது புதுசா இல்லை ஏதாவது கத்துக்கிட்டு, இப்பதான் யூடியூப் எல்லாம் பார்த்துட்டு எல்லாரும் கத்துக்கிறீங்க. எல்லாரும் வந்து சொல்றீங்க, நாங்க எங்க வீட்டுல எப்படி கறி குழம்பு பண்றோன்னு பாக்குறீங்களா அப்படி எல்லாம் சொல்றீங்க. நீங்க எல்லாம் ரொம்ப திறமை உங்களுக்கு இருக்கு. இப்ப நான் அதெல்லாம் பார்த்து கத்துக்கிட்டு சமைச்சுக்கிட்டு உங்களின் ஒருத்தியாக நான் இருந்துகிட்டு இருந்திருக்கலாம். ஆனா இல்ல, வந்திருக்கேன், இங்க வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி 2 முறையாக இங்க எம்பியாக இருந்தவர். இது வரைக்கும் நீங்க யாராவது ஒழுங்கா பார்த்திருக்கீங்களா? உங்களுக்கு ஏதாவது செஞ்சிருக்காங்களா? செய்யலையா? வரல இல்ல. அப்ப நாங்க என்ன அவருக்கு சொன்னோம், ஐயா கொஞ்சம் ஒதுங்கி இருங்க ஐயா, அக்கா ராதிகா அவங்க வரட்டும், அவங்க வந்து செய்யட்டும், எங்களுக்காக அவங்க செய்யறேங்கிறாங்க. என்ன செய்வேங்கிறீங்க? எவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. நான் இங்க வர போகும்போது இந்த விராகனூர்ல என்னங்க இருக்கு குறை அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். அப்ப மாவட்ட செயலாளர் சசி அவர் சொல்றாரு, இங்க தூர் வாராம இந்த டேம் வந்து அப்படியே கடப்புல போட்டிருக்காங்க. அவ்வளோ பேர் பெற்ற ஒரு பூங்கா, எல்லாம் ஜாலியா இருக்கும்ல உங்க பசங்களை எல்லாம் கூட்டிக்கிட்டு சாயந்தரம் ஆனா ஒரு பூங்கா ஒரு போய் ஒரு விளையாட, ஒரு எக்ஸசைஸ் பண்ண, பெண்கள் எல்லாம் கொஞ்சம் நடந்து கொஞ்சம் உடம்பெல்லாம் ஆரோக்கியமா வைக்கிறதுக்கு ஒரு பூங்கா இருந்தா நல்லா இருக்காதா? எல்லாமே கடப்புல போட்டு, ஏங்க எம்பியும் செய்யல, சட்டமன்றத்தில் இருக்கிறவும் செய்யல, எல்லாம் ஒரே கட்சி தானே. அப்ப வேற யாராவது வந்து செய்யட்டுமே, அது ஒண்ணும் தப்பு இல்லையே. நாங்க மக்களுக்கு தானே சேவை செய்ய வந்திருக்கோம், அவங்க வீட்டுல ஒண்ணு வேலை பார்க்க வரலையே. அதனால நீங்க இதை மனதில் வைத்துக்கொண்டு நிறைய விஷயங்கள்ங்க, அவங்க நிறைய சத்தியம் பண்ணுவாங்க. ஏன்னா இப்ப ஆட்சியில் இருக்கிறனால சொல்லுவாங்கல்ல. ஆனா வரத்துக்கு முன்னாடி அவங்க சொன்னாங்க, கேஸ் விலையை 100 ரூபாய் குறைப்பேன். குறைச்சாங்களா? குறைக்கல. சர்க்கரை 1 கிலோ இலவசமா கொடுக்குறேன்னு நாங்க கொடுத்தாங்களா? கொடுக்கல. உளுத்தம் பருப்பு கொடுத்தாங்களா? இலவசமா கொடுக்குறேன்னு நாங்க கொடுக்கல. படிக்கிற குழந்தைங்களுக்கு கடன் அந்த வட்டி அந்த கடனை வந்து ரத்து செய்யறேன்னு சொன்னாங்க, செஞ்சாங்களா? செய்யல. இந்த மாதிரி அடுக்கடுக்கா சொல்லிக்கிட்டு போலாம். ஆனா இப்ப மட்டும் 500 ரூபாய் கேஸ் குறைப்பாங்களாம். எப்படிங்க அது? 100 ரூபாவே பண்ணல, 500 ரூபாய்னா நான் அதுதான் அன்னைக்கு சொன்னேன், ஏதோ டைப் அடிக்க போகும்போது ஒரு பிழை வந்திருக்கலாம், அந்த பிழை தான் அவங்க தெரியாம படிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு என்னுடைய கருத்து. இருந்தாலும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறதுக்காக இப்ப மோடிஜி அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. அந்த இப்ப வந்து கேஸ் கனெக்ஷன் ஏழை பெண்களுக்கு இலவசமாக கொடுக்கறதுக்கு, அப்புறம் பெண்களின் படிப்புக்காக, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போலாம். வீடு கட்டுறதுக்காக பணம், அப்புறம் சோலார் எனர்ஜி அந்த இதுக்காக கனெக்ஷனுக்காக எவ்வளோ விஷயங்கள் நம்ம வந்து டிஜிட்டல் இந்தியா வந்து சிரிச்சாங்க எல்லாரும், <laughs> யாரு செய்வாங்க? இன்னைக்கு இதுதான் உண்மை. இன்னைக்கு எல்லாரும் அப்படி போனை காட்டி பில்லை கட்டிட்டு போயிட்டே இருக்கோம். காசை எடுத்துக்கிட்டு அது கணக்கு பார்த்துக்கிட்டு இருமா இருங்க நான் இப்ப கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி எதுவும் இல்லாம எவ்வளவு நல்லா நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி இன்னும் மேலும் மேலும் அதுவும் இப்ப இளைஞர்கள் வந்து நம்ம மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை பார்த்து அப்படி சும்மா வெடியா பறக்குறாங்க. இப்படி இருக்கணும் இல்ல? ஒரு போலீஸ் ஆபீசர் வந்து அப்படி கராரா வந்து அன்போடும் பாசத்தோடும் நல்ல சிறப்பாக செயல்பட்டு கொண்டு எல்லா இளைஞர்களையும் அவர் வந்து மாத்தி அவங்க வந்து ஆமா இவங்க சொல்றது உண்மை, நாளைக்கு நாடு முன்னேறணும்னா ஒரு நல்ல தலைவன் இருக்க வேண்டும். எங்க? மத்தியில். மத்தியில் நல்லா இருந்தாதான் மாநிலம். ஏன்னா இது ஒரு பெரிய வட்டங்க, அப்படியே பாத்தீங்கன்னா இது வந்து இந்தியா, அதுக்குள்ள பாத்தீங்கன்னா இன்னொரு வட்டத்துல தமிழ்நாடு, அதுக்குள்ள ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள விருதுநகர் தொகுதி இருக்கு, அதுல நம்ம கிராமம், அப்புறம் ஊராட்சி, வீரானூர் எல்லாமே இருக்கு. சோ இதுக்கெல்லாம் நல்லது நடக்கணும்னா அங்கிருந்து தானே வரணும். அப்ப நீங்க மத்தியில ஒரு நல்ல கவர்மெண்ட்டை நீங்க தேர்ந்தெடுக்கணும். அந்த தேர்ந்தெடுக்கிற நேரம் தான் இது. நீங்க தயவு செஞ்சு தாய்மார்களே, இங்க நிறைய அங்க ஆம்பளைங்கெல்லாம் அந்த பக்கம் இருக்காங்க, பெண்கள் எல்லாம் நீங்க இந்த பக்கம் இருக்கீங்க. தயவு செஞ்சு ஓட்டு போடுற அன்னைக்கு கால் வலிக்குது, புள்ள பால் கெட்டுச்சு, சமைக்கணும், இல்லைன்னா என் வீட்டுக்கு அதை வைவாரு, அப்படியெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது, சரியா? அந்த நேரத்தை ஒதுக்கி உங்கள் நாட்டுக்காக உங்களுக்காக பெண்கள் வந்து நல்ல சிறப்பாக செயல்பட வேண்டும்னு 33% ஒதுக்கி கொடுத்த அந்த மாமனிதர் மறுபடியும் ஆட்சியில் அமர வேண்டும் என்றால் நீங்கள் உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்துக்கு வாக்களித்து ஒரு பெரிய வெற்றியை உங்கள் வேட்பாளர் ராதிகா சரத்குமார் அவர்களை ஆதரித்து ஒரு மிக பெரிய வாக்கு வித்தியாசத்தில் என்னை ஜெயிக்க வைக்க வேண்டும். நீங்க எனக்கு வந்து எனக்கு ஜெயிக்க வைங்க. போறோம் இல்ல, போய் நாங்க என்னென்ன கேட்போம் இல்ல. அப்ப நான் இங்கதான் இருப்பேன், எங்க வீடு விருதுநகர்ல இருக்கு, சொந்தக்காரங்க வீடு அங்கதான் எப்போ நாங்க வருவோம். ஏன் நிறைய வாட்டி வந்திருக்கோம். இந்த முறை வேட்பாளராக வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் இல்லைன்னா நாட்டாம வந்துடுவாரு தீர்ப்பு சொல்றதுக்கு. அதனால நீங்க வந்து எந்த கவலையும் இல்லாம நம்பிக்கை வைங்க, என் மேல நம்பிக்கை வைங்க, இந்த சகோதரி மேல நம்பிக்கை வைத்து தாமரை சின்னத்துக்கு வாக்களித்து ஒரு பெரிய வெற்றியை எங்களுக்கு கொடுக்க வேண்டும், பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுக்க வேண்டும் என்று கூறி உங்கள் அன்புக்கும் உங்கள் உற்சாகமான வரவேற்புக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். வணக்கம்.